Hi friends, welcome to Thangam World. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது இந்த அழகான கிராஸ் பீஸை கட் பண்ணி சூப்பரான ஒரு நெக் டிசைன் ஸ்டிச் பண்ணுறது தான் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டில் இந்த கிராஸ் பீஸு 1.25 இன்ச்சு அளவுக்கு நீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்த பிறகு இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணணும். அரை எக்ஸ் மாடலில் ஃபஸ்ட்டில் 1.25 இன்ச்சு அளவு வச்சு இந்த கிராஸ் பீஸை கிராஸ் பகுதிக்கு சரியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். கிராஸ் பீஸு நேர் பீஸில் கட் பண்ணக்கூடாது, கிராஸ் பகுதியில் தான் நம்ம அந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுக்கணும். இந்த கழுத்து பகுதியில் கட் பண்ணி எடுக்கக்கூடிய கிராஸ் பீஸ் அந்த ப்ளவுஸோட கழுத்துக்கு நம்ம தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா பீஸ் எதுவும் தேவைப்படாது. நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த இந்த கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி நீட்டாக தச்சு எடுத்துக்கிடணும். பாருங்கள், 1.25 இன்ச்சு அளவில் நம்ம கிராஸ் பீஸை கட் பண்ணி எடுத்தாச்சு. அதை விடவும் கூடுதல் அளவு தேவைப்படுறவங்க கூடுதல் அளவு வச்சுக்கிடலாம். அடுத்ததாக பாருங்கள், இந்த கிராஸ் பீஸ் கட் பண்ணதை நீட்டாக பாருங்கள், அதே பொசிஷனில் ஒரே மாதிரி நம்ம செட் பண்ணி எடுத்துக்கிடணும். எந்த மாதிரி நம்ம கழுத்துக்கு அந்த பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்தோமோ அதே மாடலில் எடுத்த பிறகு இந்த மாதிரி ஒன்றுக்கு அடுத்தது ஒன்றா ஜாயின் பண்ணிக்கிட வேண்டியதான். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ண பிறகு நம்ம ஜாயின் பண்ண இந்த தையல் துண்டு வேஸ்ட்டு துணி அவ்வளோத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணும்போது நம்ம தைச்ச தையலில் கட் பண்ணாதவாறு நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தைக்கும்போது நமக்கு தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மெத்தடும் நமக்கு புரிஞ்சு நம்ம தைச்ச மாதிரி இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ளவுஸோட உடம்பு துணி எல்லாமே நம்ம நீட்டாக ஜாயின் பண்ணி தைச்சி வச்சுருக்குறோம். அடுத்ததாக நம்ம கழுத்து தான் தைக்கணும். இந்த கழுத்து தைக்கிறதுக்கு இந்த கிராஸ் பீஸோட ஒரு பகுதியை இந்த கழுத்து பகுதியில் ஜாயின் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக நம்ம ஜாயின் பண்ணிக்கிடணும். இந்த கிராஸ் பீஸோட ஒரு பகுதியை இந்த கழுத்தோட வெட்டு பகுதியில் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி தைக்கும்போது கரெக்டான அளவு தைக்கிறதுக்கு இடம் விட்டு நீட்டாக தைக்கணும். பாருங்கள், இந்த வளைவு பகுதியில் வரும்போது இந்த கிராஸ் பீஸையும் இழுக்கக்கூடாது, நம்ம தைக்கிற இந்த உடம்பு துணியும் இழுக்கக்கூடாது. நீட்டாக வளைச்சி நம்ம வந்து இந்த மிஷின் ட்ராக்கோட அளவுக்கு கொடுத்து தைக்கணும். இந்த கிராஸ் பீஸை இழுத்து நம்ம தைச்சாலோ அல்லது உடம்பு துணியை நம்ம இழுத்து தைச்சாலோ அந்த கழுத்து வந்து நம்ம எம்மிங் பண்ணும்போது கரெக்டாக வராது. இந்த கிராஸ் பீஸை நிறைய மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணி இந்த கழுத்து தைக்கலாம். ஆனால் நம்ம ரொம்பவே ஈஸியான மெத்தடில் இந்த கிராஸ் பீஸை வச்சு கழுத்து ரவுண்டு நெக்கு, முன் கழுத்தும் பின் கழுத்தும் ரவுண்டு நெக்கு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி முன் கழுத்தில் வரும்போது ஒரு இன்ச்சு துணியை எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான் கழுத்து துணியை. அடுத்ததாக எடுத்த துணியை நீட்டாக நம்ம இப்போ கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ண தையலும், அடுத்ததாக அந்த ப்ளவுஸோட ஜாயின் பண்ண அந்த வெட்டு துணியும் தெரியாதவாறு இந்த கிராஸ் பீஸை வச்சு நீட்டாக கவர் பண்ணி இந்த கிராஸ் பீஸும் ப்ளவுஸ் துணியும் தையல் போட்ட தையலை ஒட்டி இந்த அமுக்கு தையல் நம்ம போடணும். இந்த மாதிரி தைக்கும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா 2 தையல் தைக்க வேண்டிய தேவையில்லை. பாருங்கள், கிராஸ் பீஸில் ஒரு பகுதி நம்ம மடக்கி தைக்கலை. அடுத்ததாக நம்ம அமுக்கு தையல் வந்து கிராஸ் பீஸில் மட்டும் போடலை. மெயின் பீஸ் துணி அந்த உடம்பு துணியிலையும் கிராஸ் பீஸில் கவர் பண்ணி எடுத்துருக்கிற இந்த பகுதியில் 2 தையல்கள் சேர்த்து நம்ம ஒரே தையலாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி தைச்சி முடித்த பிறகு நீட்டாக வெட்டு துணியை நம்ம கட் பண்ணி எடுத்த பிறகு டபுள் நூல் போட்டு நம்ம எம்மிங் பண்ணும்போது இந்த நெக்கோட மாடலே வேறு மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடு எப்படி இருக்குது, ரொம்ப ஈஸியான மெத்தடா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம தங்கம் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த மாதிரி நீட்டாக கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணி தைச்சி எம்மிங் பண்ணால் போதும், ரவுண்டு நெக்கு ரொம்ப ஈஸியான மாடலில் அதுவும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மெத்தடில் தைச்சி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி.